அனைவருக்கும் வணக்கம். Panipoori தயாரிக்க பயன்படும் முக்கிய மூலப்பொருட்களில் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் மைதா மற்றும் பேக்கிங் சோடா போன்றவைதான் அதிகம். நாம் இவற்றை தொடர்ச்சியாக உணவில் சேர்த்து வந்தால் உடல் பருமன், சர்க்கரை நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகளும் அதிகம். மேலும் தமிழகத்தில் வந்து கடை விரித்திருக்கும் வட இந்தியர்கள் Panipoori தயாரிக்க பயன்படுத்தப்படும் தண்ணீர் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கும் என்பதை நம்மால் ஓரளவு யூகிக்க முடியும். முக்கியமாக பானிபூரிக்கு மாவு பிசைய கைகளுக்கு பதில் காலையை பயன்படுத்துவதாக கூட சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, கடைக்காரர் அந்த பூரியை தங்கள் கைவிரல்களால் உடைத்து அதற்குள் மசாலாவை வைத்து பானியில் முக்கி தருகிறார்கள். அப்போது அவர்களின் கைவிரல்களின் நகத்தில் படிந்துள்ள அழுக்குகளும் கையில் உள்ள அழுக்கும் பானியில் ஒட்டிக்கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. சுத்தம் இல்லாமல் பரிமாறப்படும் இதனை சாப்பிடும்போது வாந்தியும் வயிற்றுப்போக்கும் ஏற்படலாம். இது போன்ற சாலையோர கடைகளில் சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்படும் உணவுகளை சாப்பிட்டால் ஹெபடைட்டிஸ் ஏ தொற்று மற்றும் டைபாய்டு காய்ச்சல் போன்றவை ஏற்படும் அபாயமும் இருக்கிறது. அத்தோடு பானிபூரியில் பான் மசாலாவும் சேர்க்கப்படுகிறது. பான் மசாலாவும் ஒரு வகை புகையிலை பொருள்தான் என்பதால் புகையிலை ஏற்படுத்தக்கூடிய புற்றுநோய் போன்ற பல பிரச்சனைகளுக்கும் நாம் உள்ளாக நேரிடலாம். தொடர்ந்து Panipoori சாப்பிடுபவர்கள் இதுவரை சிகரெட், பீடி, புகையிலை போன்றவற்றிற்கு அடிமை ஆனவர்களைப் போல Panipoori அடிக்ஷன் என்று சொல்லி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் காலம் உருவானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எச்சரிக்கையாக இருப்போம். நன்றி.